அன்பான சகோதரர்களே, இறைவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் சுபுஹுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நல்வட்டுமாக. குற்றங்களும் அதற்குரிய தண்டனைகளும் எனும் தலைப்பின் கீழாக பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதனை தொடர்ந்து இன்றைய தினம் அல்லாஹ் நமக்கு விதியாக்கிய மிக முக்கிய 5 கடமைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய வ ஈதா இஸ் ஜகா, ஜகாத் கொடுப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த ஜகாத் என்பது வசதி படைத்தவர்கள் கொடுக்க வேண்டிய மிக முக்கிய கடமையாக இருந்தாலும், இந்த ஜகாத்தை கொடுக்காதவர்கள் தன்னுடைய தங்கத்தையும் வெள்ளியையும் தன்னுடைய சொத்தையும் சேர்த்து வைத்து கொள்ளக்கூடியவர்கள், அவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை என்ன, எப்படிப்பட்ட தண்டனைகளை மறுமையில் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று குர்ஆனுடைய 9வது அத்தியாயத்தினுடைய சூரத்து தௌபாவினுடைய 34வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபித்தத, அவர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள். வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் அதை செலவிட அவர்கள் மறுக்கிறார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறார், ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். ஃபபஷ்ஷிர்ஹும், அவர்களுக்கு நீ எச்சரிக்கை செய். எப்படி எச்சரிக்கை செய் என்றால், கடுமையான துன்புறுத்தக்கூடிய வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்று நீ சொல் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசிவிட்டு, தங்கத்தையும் வெள்ளியையும் சேர்த்து வைக்கக்கூடியவர்கள் அவர்கள் மறுமையில் எது போன்ற தண்டனைகளை அனுபவிப்பார்கள் என்று அல்லாஹ் அடுத்து குறிப்பிடுகிறான். யௌம யுஹ்மா அலைஹா, பழுக்க காய்ச்சப்படும். எது பழுக்க காய்ச்சப்படும்? ஃபி நாரி ஜஹன்னம, நரகத்தினுடைய நெருப்பில் நீங்கள் சேமித்து வைத்த தங்கத்தையும் வெள்ளியையும் அல்லாஹ் பழுக்க காய வச்சு ஃபதக்வா, அல்லாஹ் அதை சூடிடுவான். நம்முடைய உடம்பில் அல்லாஹ் சூடிடுவான். எந்த எந்த பகுதியிலெல்லாம் அல்லாஹ் சூடிடுவான் என்று குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். பிஹா ஜிபாஹுஹும், அவர்களுடைய நெற்றியில் அல்லாஹ் சூடிடுவான். வ ஜுனூபுஹும், அவர்களுடைய விழாப்புறங்களில் அதை கொண்டு தங்கத்தையும் வெள்ளியையும் நரக நெருப்பில் அல்லாஹ் சூடிட்டு நம்முடைய உடம்பில் வைப்பான். வ வுஹூரஹும், அவர்களுடைய முதுகில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூடிடுவான். ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், இதுதான் நீங்கள் சேமித்து வைத்த வெள்ளியையும் தங்கமும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் இந்த வேதனையை அனுபவியுங்கள், சுவையுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். அப்போ நினைத்து பாருங்கள், நாம் ஜக்காத்தை கொடுக்காமல் இந்த பொருளாதாரத்தை எல்லாம் சேமித்து வைத்தோம் என்றால், சொத்துக்கள் எல்லாம் சேமித்து வைத்தோம் என்றால், தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்தோம் என்றால், இதன் மூலம் அல்லாஹ் மறுமையிலே நமக்கு தண்டனை தருவதாக இந்த வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்ப இஸ்லாத்தினுடைய சில கடமைகளை நாம் செய்யாமல் விட்டோம் என்றால் அல்லாஹ் மறுமையிலே அதை கடும் பிடியாக பிடிப்பான். ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாத்தில் ஒரு வரையறை சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு எவருக்கு கொடுக்க வேண்டும் என்றும் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜக்காத்து பெறக்கூடியவர்களை பற்றியும் இஸ்லாம் சொல்லி தருகிறது. இப்படி எல்லா விஷயத்தையும் இஸ்லாம் நமக்கு ஒரு அட்டவணை போட்டதை போன்று மிக அழகாக சொல்லி கொடுத்திருக்கிற இந்த மார்க்கத்தினுடைய விஷயங்களை கடைபிடிக்க மறுத்தோம் என்றால், சொத்துக்களில் அதிக கவனம் செலுத்தினோம் என்றால், அதிகமாக பொருளாதாரத்தை சேர்த்தோம் என்றால், எதை நாம் சேர்க்கிறோமோ, எதில் கவனம் செலுத்துகிறோமோ அதன் மூலமே மறுமையில் கடுமையான தண்டனைகளை அனுபவிப்பீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் தங்கத்தையும் வெள்ளியையும் பதுக்கி வைக்கிறார்களோ அவர்கள் மறுமையில் நரகத்தில் சூடாக்கப்பட்ட ஒரு கல், அல்லாஹ் நல்லா சூடாக்கின ஒரு கல்லை அதை கொண்டு வந்து அவங்களுடைய மார்பு காம்பில் அந்த கல்லை கொண்டு வந்து வைப்பானாம். பழுக்க காய்ச்சி சூடாக்கப்பட்ட கொதிக்கிற ஒரு கல்லை கொண்டு வந்து மார்பு காம்புல வச்சு என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த கல் மார்பு காம்பில் வைக்கப்பட்டவுடன் மார்பில் ஒரு துளையிட்டு ஓட்டை போட்டு அது தோல் பூஜம் வழியாக வெளியே வரும். தோல் பூஜத்தில் திரும்பவும் வைக்கப்பட்டு திரும்பவும் மேற்பகுதியிலிருந்து மார்பு காம்பு வழியாக வெளியே வரும். இது யாருக்கு தெரியுமா? யாரெல்லாம் தங்கத்தையும் வெள்ளியையும் ஜக்காத்து கொடுக்காமல் பதுக்கி வைத்தார்களோ, மற்றவர்களுக்கு கொடுக்காமல் அதை சேமித்து வைத்தார்களோ, சேர்த்து வைத்தார்களோ, அவர்களுக்கு இது போன்ற தண்டனை கொடுக்கப்படும். நல்லா நினச்சி பாருங்க, நரகத்தினுடைய பல தண்டனைகளில் இந்த ஜக்காத்து கொடுக்காமல் இருக்கிறார்கள் அல்லவா. நம்ம உட்காந்து கால்குலேஷன் பண்ணணும், நம்ம சொத்து மதிப்பு என்ன இருக்குது, நம்ம ஜக்காத்து கொடுக்க தகுதியா? 11 பவுன் அளவுக்கு நகை, அந்த நகை அளவுக்கு இருக்கிற பொருளாதாரம் இருந்தால் நமக்கு ஜக்காத்து கடமையாயிரும். இப்போ நம்ம கொடுக்குறோமா? ஒவ்வொன்றுக்குமே ஜக்காத்து இருக்கிறது. சொத்துக்கு ஜக்காத்து இருக்கிறது, நகை நட்டுக்களுக்கு ஜக்காத்து இருக்கிறது, சொத்துக்களுக்கு ஜக்காத்து இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றாக பார்த்து உலகம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவதை விட அல்லாஹ் நமக்கு சொன்ன விஷயங்களை கடைபிடிக்கிறோமா, அதில் கவனம் செலுத்துகிறோமா? எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செலவு செய்கிறோம், அல்லாஹ் எந்த வழியில் செலவு செய்ய சொல்கிறானோ அந்த வழியில் செலவு செய்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதான் இஸ்லாத்தினுடைய மிக மிக அடிப்படை. அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் இன்னும் குறிப்பிட்டு காட்டுகிறான், யார் இந்த ஜக்காத்துடைய பொருளாதாரத்தை சேமித்து வைக்கிறாங்களோ, அதை செலவிடாமல் இருக்கிறாங்களோ, அதன் மூலம் அவருடைய கழுத்துக்கள் நெரிக்கப்படுமாம். நாம் சேமித்து வச்ச பொருளாதாரம், சொத்து எல்லாமே மறுமை நாள் நம்ம கழுத்து வந்து நெரிக்குமா. அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி வ கைருல் லஹும். அல்லாஹ் தமக்கு வழங்கிய அருளில் கஞ்சத்தனம் செய்வோர் அது தமக்கு சிறந்தது என்று எண்ண வேண்டாம். மாறாக பல்ஹுவ ஷர்ருல் லஹும், அது உங்களுக்கு தீயது, கெட்டது. அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், சயுதவஃப வக்கௌன மா பஹிரு பிஹி யௌமுல் கியாமா. எதை நீங்கள் கஞ்சத்தனம் செய்தீர்களோ அதன் மூலம் அல்லாஹ் மறுமையில் உங்களுடைய கழுத்தை நெரிப்பான். வலில்லாஹி மீராசு சமாவாத்தி வல் அர்தி வல்லாஹு பிமா தாமலூன ஹபீர். வானங்கள் மற்றும் பூமி அல்லாஹ் அதனுடைய உரிமை அல்லாஹிற்குரியது, நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிந்தவன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்போ நாம் சேர்த்து வைக்கிற சொத்துக்கள், நாம் சேர்த்து வைக்கிற நகை நட்டுக்கள், நாம் சேர்த்து வைக்கிற தங்கங்கள், வெள்ளிகள், இதெல்லாமே மறுமை நாளில் நமக்கு எதிராக வந்து நிற்கும், நம்முடைய கழுத்துக்களை நெருக்கும் என்று குர்ஆனுடைய வசனத்தில் இவ்வளவு கண்டிப்பாக இவ்வளவு எச்சரிக்கையோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஜக்காத்து கொடுக்காதவர்களுடைய மறுமை நிலை, அவர்களுக்கு என்னென்ன குற்றங்கள், அவர்கள் செய்த இந்த குற்றத்திற்கு என்ன தண்டனைகள் கொடுக்கப்படும் என்பதை பற்றி நாளைய உரையில் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.